Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் அப்போஸ்தலனான பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாவது நிருபம் அதிகாரங்கள் 10 முதல் 12ஆம் அதிகாரங்களில் வசனங்களை தியானிக்க சர்வ தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 10வது அதிகாரத்தில் இஸ்ரவேலின் வரலாறு தரும் எச்சரிக்கைகளை நாம் இங்கே பார்க்க முடியும். எகிப்திலிருந்து வெளியேறின இஸ்ரவேலர் தேவனுடைய கிருபையை அனுபவித்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்தினின்று விடுவிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று வனாந்தரத்தில் தெய்வீக பாதுகாப்பு பெற்று கிறிஸ்துவோடு நெருங்கிய ஐக்கியத்தை பெற்றிருந்தார்கள். இவ்வளவு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றிருந்தாலும் தேவனை பிரியப்படுத்த அவர்கள் தவறிவிட்டதால் வனாந்தரத்திலே அழிக்கப்பட்டு விட்டார்கள். ஆம், ஆவிக்குரிய ஜீவியத்திலும் நாம் எச்சரிக்கையோடு செல்ல வேண்டிய காரியங்களை இது வலியுறுத்துகிறது. கீழ்ப்படியாத இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்ட தேவனுடைய பயங்கரமான நியாய தீர்ப்பு புதிய உடன்படிக்கையின் கீழுள்ளவர்களுக்கு தீய காரியங்களில் ஆசை வைக்கக்கூடாது என்ற ஒரு எடுத்துக்காட்டாக எச்சரிக்கையுமாக அது இங்கே அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பவுல் அப்போஸ்தலர் கொரிந்தியருக்கு எச்சரிக்கையாக இஸ்ரவேலின் உண்மையற்ற விசுவாசத்தின்படி அவர்கள் நடந்து கொண்டதால் அவர்கள் தேவனுடைய நியாய தீர்ப்பை அடைவதோடு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரலோக நாட்டுக்குள் பிரவேசிக்க தவறி விடுவார்கள் என்பதையும் எச்சரிக்கிறார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
கர்த்தருடைய ராப்போஜனத்தை குறித்தும் இந்த அதிகாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஆசீர்வதிக்கிற பாத்திரத்தின் பாத்திரம், ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய இரக்கத்தின் ஐக்கியமாக இருக்கிறது அல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் ஐக்கியமாக இருக்கிறது அல்லவா என்று சொல்லி இந்த ஒரே அப்பத்திலே நாம் எல்லோரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாக இருக்கிறோம் என்பதை இந்த பகுதி வெளிப்படுத்தி காட்டுகிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 11ஆம் அதிகாரத்திலே பவுல் அப்போஸ்தலர் தன்னைப் போல விசுவாசிகளையும் கிறிஸ்துவின் மாதிரியை பின்பற்றி கிறிஸ்துவைப் போல மாற விரும்புவதை இங்கே பவுல் அப்போஸ்தலர் சுட்டி காட்டுகிறார். தொடர்ந்து ஆராதனைக்குள்ள தகுதிகளுக்கும் அங்கே அப்போஸ்தலர் சுட்டி காட்டுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் போதனைகள் பல இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரத்தினால் சபைகளுக்கு பவுல் அப்போஸ்தலர் கொடுத்த உபதேசம், ஒழுக்க நிலைமைகள், நடத்தை விதிகள் ஆகியவை சம்பந்தப்பட்டு இங்கே இந்த காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளிப்புறமான உடை, அடக்கம், தோற்றம், நன்னடத்தை ஆகிய விஷயங்களில் தேவனுக்கு அவருடைய மக்களை பற்றிய சித்தம் என்ன என்பதை இந்த பகுதி வரையறுத்து காட்டுகிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், ஜெபம் பண்ணும் பொழுதாவது தீர்க்க தரிசனம் சொல்லும் போதாவது தன் தலையை புருஷர்கள் மூடிக்கொள்ளக்கூடாது. அதே நேரத்தில் ஸ்திரீகள் தன் தலையை மூடிக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த பகுதி எடுத்து காட்டுகிறதை நாம் பார்க்க முடியும். ஸ்தோத்திரம். தொடர்ந்து கர்த்தருடைய ராபோஜனத்தை குறித்தும் இந்த பகுதியிலும் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் சபையிலே கூடி வரும்போது உங்களில் பிரிவினைகள் உண்டென்று கேள்விப்படுகிறேன், சிலவற்றை நம்புகிறேன். ஆனால் நீங்கள் கூடி வரும் பொழுது ஒரே ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த ராபோஜனம் சுட்டி காட்டுகிறது. கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், ராப்போஜனம் அது பரிசுத்தமாய் அனுசரிக்கப்பட வேண்டியது, ஐக்கியமாய் அனுசரிக்கப்பட வேண்டியது. அபாத்திரமாய் புசிப்பது உடன்படிக்கையின் கிருபையை வாக்குத்தத்தோடு நன்மைகளோடு ஏற்றுக்கொள்ளாமல் அதை உதாசீனம் பண்ணுவதற்கு எடுத்துக்காட்டாய் அமைந்து விடுகிறது. 12வது அதிகாரத்திலே ஆவிக்குரிய அதிகாரங்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியான ஒருவரே. ஊழியங்களில் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே என்று சொல்லி பலவிதமான வரங்களை குறித்து அங்கே ஆவியானவர் தருகிறார். ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனம், மற்றவனுக்கு ஆவியினாலே அறிவு உணர்த்தும் வசனம், மற்றவனுக்கு ஆவியினாலே விசுவாசம், மற்றவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரம், அற்புதங்களை செய்யும் சக்தி, தீர்க்க தரிசனம் உரைத்தல், ஆவிகளை பகுத்தறிதல், பற்பல பாஷைகளை பேசுதல் போன்ற வரங்களை நாம் நாடும்படியாக அழைக்கப்படுகிறோம். பரிசுத்த ஆவியினுடைய அந்த வரங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். உன்னதமான தேவன் மகிமையான ஆசீர்வாதங்களை நமக்கு அருளி செய்வாராக. பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.